Hello friends, welcome back A P astro channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. தற்போது ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஜூன் மாதத்தில் நிறைய கிரக மாற்றங்களும் முக்கியமான கிரகங்களுடைய இணைவும் ஏற்படுது. இந்த கிரக மாற்றங்கள் கிரக இணைவுகள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்தும் மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை இந்த வீடியோவில் எந்த ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க அவங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு கிரக சேர்க்கையினால் என்ன நடக்கும் அப்படிங்கிற விவரங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு என்ன கிரக சேர்க்கைகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். என்ன கிரக சேர்க்கைகள் ஏற்பட போகுதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதாவது செவ்வாயும் கேதுவும் இணைய போகிறாங்க. செவ்வாய் ஒரு முக்கியமான கிரகம், கேது ஒரு பழி வாங்கக்கூடிய கிரகம். இந்த ரெண்டு கிரகமும் ஒரு ராசியில் இணையிறதுனால ஒரு யோகமானது உருவாக போகுது. அந்த யோகத்துடைய பெயர் அழிவு யோகம் என்று சொல்லலாம். அதாவது அழிவு கிரகமான யோகம் என்று சொல்லலாம். அந்த அழிவு கிரகமான யோகம் என்னைக்கு உருவாக போகுதுன்னா ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு உருவாக போகுது. ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு உருவாகினதுல இருந்து பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே கவனமாக இருக்கணும் என்பது பயங்கர எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் நட்சத்திரத்துக்கேற்ப இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. இந்த சேர்க்கை வந்து எந்த ராசியில் நடக்க போகுது அப்படிங்கிற விவரத்தை ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து சொல்லிடுறேன். முதல்ல இந்த சேர்க்கை எந்த இடத்துல எந்த ராசியில் நடக்குங்கிற விவரத்தை தெரிஞ்சுக்குங்க. ஜோதிடத்தின்படி கிரகங்கள் ஒவ்வொன்றும் அவ்வப்போது ராசியை மாற்றி சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்கி நம்மளுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்படி ஒவ்வொரு மாதமும் பலவிதமான யோகங்கள் உருவாகி வருவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஜூன் மாதத்தில் பல யோகங்கள் உருவாகுது. அதில் ஜூன் ஏழாம் தேதி ஒரு அழிவு கிரகமான யோகமானது உருவாகுது. இந்த யோகமானது செவ்வாய் மற்றும் கேதுவினுடைய சேர்க்கையால் உருவாகுது. ஆக்சுவலி கிரகங்களுடைய தளபதியான செவ்வாய் ஜூன் ஏழாம் தேதி சூரிய பகவானின் சிம்ம ராசிக்குள்ள நுழையிறாரு. இந்த சிம்ம ராசியில ஏற்கனவே நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய கேது பயணித்து வராரு. அப்ப சிம்ம ராசியில செவ்வாய் மற்றும் கேதுவின் சேர்க்கையானது ஏற்பட போகுது. இந்த சேர்க்கையானது கிட்டத்தட்ட சுமார் ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் நீடிக்க போகுது. இந்த கிரகங்களுடைய சேர்க்கையினால யோகமானது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மோசமாக உருவாக போகுது.
ஆக்சுவலி இந்த யோகத்தின் தாக்கம் அனைத்து ராசிக்காரங்க வாழ்வில் தெரியும். சில ராசிக்காரங்க இந்த முக்கியமான யோகத்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். முக்கியமாக எதில் கவனமாக இருக்கணும்னா பண விஷயத்தில் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் ஆரோக்கிய விஷயத்துலேயும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி நிறைய கவனமாக இருக்க வேண்டும். இப்போது ஜூன் ஏழு செவ்வாய் கேது சேர்க்கையால் உருவாகக்கூடிய அழிவு கிரக யோகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த யோகத்தினால கவனமாக இருக்க வேண்டிய பொது விஷயங்களை உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எல்லாத்தையுமே வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு பொதுவாக என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். பொது பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. மகர ராசிக்காரங்களுக்கு கரெக்டாக எட்டாவது வீட்டில் செவ்வாய் மற்றும் கேதுவின் சேர்க்கையானது நிகழ்கிறது. இந்த சேர்க்கையின் காரணமாக உங்கள் ராசிக்காரங்களுக்கு நோய்களால் அவதிப்பட வாய்ப்பு இருக்குது. பழைய நோய்கள் மீண்டும் தலை தூக்கி அவதிப்பட வைக்கலாம். மேலும் இக்காலத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் மிகுந்த மன அழுத்தத்தை சந்திப்பதற்கு வாய்ப்பு நேரிடும். திருமணமானவர்கள் கூட வாழ்க்கை துணையோடு நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இக்காலத்தில் திருமணமான மகர ராசிக்காரங்க நிறைய பொறுமையாக விட்டு கொடுத்து போகணும். இக்காலத்தில் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. இல்லாவிட்டால் பெரிய சிக்கல்களில் சிக்கிக்கொள்வீங்க. முடிஞ்சளவு கடன் கொடுக்கக்கூடாது. மெயினாக நீங்கள் பெரிய சிக்கல்களில் சிக்காமல் இருக்க இந்த மாதிரியெல்லாம் கவனமாக இருக்கணும் என்பது பொது பலனில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்குங்கிறத டீப்பாக சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்குங்கிறத டீப்பாக தெரிஞ்சுக்குங்க. மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோணம் அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரிய புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வள வருது. இந்த மாதிரி கிரகநிலைகள் வள வரக்கூடிய அடிப்படையில் தான் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த கிரக சேர்க்கையால் என்ன பலன் பெறுவீங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. வாங்க இப்போ உங்களுக்கான பலன்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜூன் ஏழு கிரக சேர்க்கையிலிருந்து நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்கள் ஏற்படக்கூடிய சந்தேகங்களை அவ்வப்போது போக்கிக் கொள்வது நல்லது. திட்டமிட்டு செயலாற்றுவது முன்னேற்றத்திற்கு உதவும். சிக்கலான பிரச்சனைகளும் எளிதாக தீர்ப்பீங்க.
பணவரவு உங்களுக்கு இருக்கும். திறமையான செயல்களால் புகழும் அந்தஸ்தும் உயரும். அதனால் திறமையான செயல்பாடு ரொம்ப முக்கியம். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பாராட்டுக்கள் வரும். வெளிநாடு பயணங்களும் இனிதே உங்களுக்கு அமையும். எதிர்பார்த்த ஆதாயம் இன்னும் உங்களுக்கு கிடைக்கும். உறவு நிலை சிறக்க விட்டு கொடுத்தால் அவசியமாகிறது. அப்புறம் கூட்டு தொழிலில் அதிக அக்கறையானது தேவை. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட நீண்ட நாளாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். திடீரென செலவுகள் ஏற்படும். சிக்கன நடவடிக்கைங்கிறது அவசியம் தேவை. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அயராது பாடுபடணும். அதிக பயன் உங்களுக்கு பெற முடியும். பயணத்தால் கூட உங்களுக்கு அனுகூலமானது உண்டாகும். அப்புறம் மாணவர்களுக்கு திட்டமிட்டு பாடங்கள் படிப்பது வெற்றிக்கு உதவும். எதிலும் அவசரம் காட்டாமல் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ஸோ உத்திராட ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு கிரக சேர்க்கையினால் இதெல்லாம் நடக்கும், இதற்கேற்ப நடந்துக்குங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு திருவோணம்ல பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜூன் ஏழு கிரக சேர்க்கையினால் பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் எல்லாம் கை கூடக்கூடிய பயணங்கள் ஏற்படும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் செல்லும். உங்களுடைய பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் போதும் ஆயுதம் நெருப்பு இவற்றை கையாளும் போது கவனமாக இருக்கணும். இல்லைன்னா பிரச்சனை உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் திடீர் சச்சரவு தோன்றலாம். அதற்கு இடம் கொடுக்காம நடந்து கொள்வது நன்மை தரும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருக்க வேண்டும். பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. குழந்தைகளிடம் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள்லாம் வந்து நீங்கும். பெண்களுக்கு கோபத்தை தவிர்த்து நிதானமாக பேசுவது காரிய வெற்றிக்கு உதவியாக இருக்கும். யோசித்து செய்யக்கூடிய வேலைகள் சாதகமாக முடியும். அதனால் யோசித்து ஒவ்வொன்றும் செய்யணும் என்பது உங்கள் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நெக்ஸ்ட்டு அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் ஜூன் ஏழு கிரக சேர்க்கையிலிருந்து தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களாக இருந்தீங்கன்னா கூடுதலாக பணியாற்ற வேண்டும். ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டியது இருக்குது. பணவரவு உங்களுக்கு இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருப்பவங்க கவனமாக செயல்படுவது நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஸோ பொறுப்புகள் அதிகரிக்கும் போது அந்த பொறுப்புகளுக்கேற்ப உழைக்கணும். உழைப்புக்கு அஞ்சாத உறுதியான மனம் கொண்டவர்களாக இருக்கணும். நீங்கள் எந்த செயலையும் நேரத்தில் செய்து முடிக்க வேண்டும். இந்த டைம் எதையும் யோசித்து செய்வது நன்மை தரும். கோபமாக பேசுவதை தவிர்த்து நிதானமாக பேசி செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். எந்த விஷயத்திலும் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வீண் குற்றச்சாட்டுக்கு ஆளாகலாம், அதனால் கவனமாக இருங்க.
உத்தியோகத்தில் மெயினாக பயணங்கள் செல்லும்போது, வாகனங்களில் செல்லும்போது கவனம் வேண்டும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நன்மை தரும். எதிர்பார்த்த பணம் அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ மகர ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலனை இந்த கிரக சேர்க்கையினால் பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சது முக்கியம் இல்லை, இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க, அதுதான் முக்கியம். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும், அது எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசிக்காரங்களுக்கு இதே போல் என்ன நடக்குங்கிற தாள்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.